வணக்கம். ஒரு சின்ன நல்ல காரியத்தைக் கூட சரியான நேரத்துல செஞ்சா அது பெரிய வெற்றியைத் தரும்னு சொல்லுவாங்க. கெட்ட நேரம்னா அது கெட்டதுன்னு அர்த்தமில்ல, அது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. அந்த நேரத்துல முக்கியமான முடிவுகளை தவிர்த்தா போதும். நல்ல நேரத்துல செயல்களைத் தொடங்கினா அன்னைக்கு நாள் முழுக்க நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான். இன்னைக்கு உங்க நாப்பொழுதை அப்படி சிறப்பா பயனுள்ளதா அமைச்சுக்க இன்றைய பஞ்சாங்க நிலவரங்கள் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்னன்னு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். தினமும் இது போல சரியான நேரங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஓம் சக்தி. நயினாதீவு நாகபூஷணி அம்மனின் பரிபூரண அருளுடன் இந்த திங்கட்கிழமை உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் மன நிம்மதியையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய நாளின் பஞ்சாங்க விவரங்களை மிகத் தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். இன்று ஆங்கிலத் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. தமிழ் மாதம் மார்கழி பதினான்காம் திகதி மங்களகரமான திங்கட்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை நவமி திதியானது காலை பத்து மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இது காலை ஏழு மணி நாற்பது நிமிடங்கள் வரை மட்டுமே உள்ளது. அதன் பிறகு அசுவினி நட்சத்திரம் தொடங்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தைத் தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை அமிர்த யோகமான நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலை வேளையில் நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரம் அமைகிறது. இந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனி சற்று கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடங்கள் வரை உள்ளது. இந்த நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதையோ சுப காரியங்கள் செய்வதையோ தவிர்ப்பது நல்லது. இன்று பயணம் செய்பவர்களுக்கான குறிப்பு: இன்று சூலம் கிழக்கு திசை. மிக அவசியமாக அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் காலை ஒன்பது மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாகச் சிறிதளவு தயிர் சாப்பிட்டுவிட்டுச் செல்வது பயணத் தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று சிம்மம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் பூரம், உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்கள், புதிய முயற்சிகள், நீண்ட தூரப் பயணங்களைத் தவிர்த்து சிவபெருமானை வழிபட்டு நிதானமாக இருப்பது நல்லது.
இனி பன்னிரண்டு ராசிகளுக்கும் இன்றைய நாள் எப்படி அமையப்போகிறது என்பதை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் எதிர்காலத்திற்கான விதைகளை ஊன்றும் நாள். முதலீட்டுத் திட்டங்களுக்கு இது மிகச் சிறந்த நேரம். வீட்டில் ஒரு முக்கிய பொறுப்பு உங்களை தேடி வரும். அதை நீங்கள் சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் உங்கள் செயல்பாடு பாராட்டும்படி இருக்கும். எதிரிகள் உங்களை இழிவுபடுத்த முயற்சிக்கலாம், அதை பெரிதுபடுத்த வேண்டாம். தேவையற்ற பொது இடப் பயணங்களைத் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளும் எந்த காரியத்திலும் வெற்றி பெறுவீர்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையப்போகிறது. உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றியைத் தரும். புதிய தொழில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். நிதி சார்ந்த கவலைகள் பனி போல விலகும். வீட்டிலிருந்தே பணிபுரிபவர்களுக்கு இது ஒரு பொன்னான நாள். குடும்பத்தோடு செலவிடும் நேரம் உங்களுக்கு புத்துணர்ச்சியைத் தரும். ஒரு மகிழ்ச்சியான பயணத்திற்கான வாய்ப்பும் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு கலவையான நாளாக இருக்கும். சொத்து வாங்கும் திட்டங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பணியிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும், உங்கள் கை ஓங்கும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் தோன்றும். அன்புக்குரியவர்களுடன் செலவிடும் நடைப்பயிற்சி உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் பொழுதுபோக்கையும் அள்ளித்தரும். கடக ராசி அன்பர்களே, இன்று கிரகங்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு உண்டு. தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள் இது. வாழ்க்கையின் அனைத்துத் துறைகளிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். நிதி நிலைமை மிக வலுவாக இருக்கும். தொழில் புரிபவர்கள் சட்ட ரீதியான விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களின் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உற்சாகமாக வலம் வருவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நடைமுறைக்கு ஏற்றவாறு சிந்தித்துச் செயல்படுவது பெரிய வெற்றியைத் தரும். குறிப்பாக பால் பண்ணை தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் காத்திருக்கிறது. பழைய முதலீடுகள் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்க்கைத் துணையுடன் ஒரு இனிமையான அனுபவத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய பலமாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்பதால் சற்று நிதானம் தேவை. இறை வழிபாடு நன்மை தரும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் சொந்த முயற்சியால் உயரும் நாள் இது. உங்கள் உழைப்புக்கான பலன் நிச்சயம் உண்டு. தொழில் புரிபவர்கள் தங்கள் தொடர்புகளை விரிவுபடுத்த இது சரியான நேரம். பண விஷயத்தில் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். குடும்பக் கவலைகள் நீங்கி குழந்தைகளின் அன்பால் மனம் மகிழும். தியானம் மன அமைதியைத் தரும். சந்திராஷ்டமம் என்பதால் சற்று நிதானம் தேவை. இறை வழிபாடு நன்மை தரும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எளிதாக நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் காண்பீர்கள். பணப்பரிமாற்றங்களில் ஒரு சாட்சியை வைத்துக் கொள்வது நல்லது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. வாழ்க்கைத் துணையை தேர்ந்தெடுப்பதில் மகிழ்ச்சியான முடிவுகள் அமையும். உங்கள் திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நண்பர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமையப் போகிறது. உங்களுக்காகவும் சிறிது நேரம் ஒதுக்கி எதிர்காலத்தைப் பற்றி திட்டமிடுங்கள். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். வேலை மாற்றம் பற்றிய சிந்தனைகள் தோன்றலாம். இறை வழிபாடு உங்களுக்கு மனநிறைவைத் தரும். பயணங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு நாளாக மலர்கிறது. உங்கள் தினசரிப் பணிகளில் சில மாற்றங்களைச் செய்வதன் மூலம் பெரிய பலன்களை அடையலாம். தொழிலில் முக்கியமான நபர்களின் சந்திப்பு நிகழலாம். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். மகர ராசி அன்பர்களே, இன்று சில சவால்கள் வந்தாலும் அதை உங்கள் திறமையால் சமாளிப்பீர்கள். குடும்பம் மற்றும் நிதிச் சூழலை மேம்படுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கும். மனக்கவலைகள் நீங்கி நாலாபுறமும் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் நேர்மையான உழைப்புக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை அனைவரையும் கவரும். பண விஷயத்தில் திருப்தியுடன் இருப்பது மன நிம்மதியைத் தரும். புதிய ஆன்லைன் தொழில் தொடங்கும் திட்டங்கள் மனதில் தோன்றும். குழந்தைகளுடன் செலவிடும் நேரம் மகிழ்ச்சியாக அமையும். உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் நல்ல உள்ளங்களின் நட்பு கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத புதிய விஷயங்களைச் செய்து முடிப்பீர்கள். தினசரி வருமானம் முன்பை விடச் சிறப்பாக இருக்கும். உங்கள் முக்கியமான திட்டங்களை ரகசியமாக வைத்துச் செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். தாயாருடன் நேரம் செலவிடுவது மனதிற்கு இதம் தரும். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரலாம். தொழிலில் வளர்ச்சி காண்பீர்கள். ஆரோக்கியம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.